உடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. குழந்தைகளுக்கு தமிழ் பாலோடு வீரப்பால் ஊட்டிய கவிஞன் பாரதி. எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். பாரதி அதுல எழுதுவான், பாதகம் செய்பவரை கண்டால், அந்த ரெண்டு வரி வந்து பிள்ளைகளுக்கு சொல்லணும். பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி அழித்து விடு பாப்பா. பாரதி அளவுக்கு உணர்ச்சியா எழுதின கவிஞன் 20ஆம் நூற்றாண்டுல யாரும் இருக்க முடியாது. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி அழித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பாம்பர். சின்ன பிள்ளைகளுக்கு வீர ஆவேசத்தை ஊட்டுகிற கவிதை. நீங்க சங்க இலக்கியத்திலையும் அது மாதிரி சிந்தனைகள் நிறைய இருக்கு. சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைக்கே அந்த குழந்தை பிறந்தோனையே வீரன்கிற மாதிரி அப்படியே நெஞ்சு நிறைய மாலையை போட்டு, கையில வேலை கொடுத்து, ஐம்படை தாலியை போட்டு, கண்ணை செவக்க வச்சு, அவங்க அப்பன் வந்து முன்னால நிப்பான், அப்படி நிப்பான். கொவ்வை பழம் செவந்தது மாதிரி அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு அப்படி நிப்பான். அந்த பார்வையிலே வந்து இந்த கண் கூரிய விழி மாதிரி வந்து இந்த சிவந்த விழிகளைப் போல நீயும் வரவேண்டும் மகனே என்று சொல்லுவதை போல அந்த தாய்ப்பாலோடு தாய் ஊட்டிய வீரத்தோடு தந்தையும் ஊட்டிய வீரத்தை சங்க இலக்கியத்துல பார்க்க முடியுதே.